ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். அதாவது என் மாமியாரோட கூட பிறந்த தங்கச்சி அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க. என் சின்ன மாமியார் பொண்ணு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் அவங்க வந்துட்டு வர மாதிரி சடன் பிளானு. ஸோ அவங்களோட போயிடலாமே அப்படின்ற மாதிரி நானும் அவங்களோட போயிட்டேன். நான் வந்து வர்றது வந்துட்டு ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியும். பட் அவங்களோட பொண்ணு மருமகன் வர்றது வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க தான் வந்து என்னோட சின்ன மாமியார். பிங்க் கலர் ட்ரெஸ் அண்டு இவங்க நைட்டி போட்டிருக்கவங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க பொண்ணுங்க, என்னோட நாத்தனாங்க. ரொம்ப ஹாப்பி. அவங்க ஃபேஸை பார்த்தாவே தெரியும் அவ்வளோ ஹாப்பி. நாங்கள் வந்து ரேர் தான் இங்கே வர்றது. ஏன்னா வந்துட்டு எங்களுக்கு வந்து 2 hours travel வரும். இவங்க வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் இருக்காங்க. நாங்கள் வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்புறம் குட்டீஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சிட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் பாருங்கள். எல்லாம் பார்த்து கொஞ்சிட்டு இருந்தோம். அழகாக வந்துட்டு க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தான். The next day இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் வந்துட்டு மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு கெஸ்ட்டுக்கோசரம். வந்துட்டு அன்னைக்கான மெனு வந்துட்டு சாதம், மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு மீன் வறுவல். இதுதான் வந்துட்டு எங்கள் ஃபேமிலி சைடு வந்துட்டு இந்த வறுவல் இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு யார் ரெடி பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணுவார். அவர் யாருன்னா எங்கள் ஒன் அண்ட் ஒன்லி எங்கள் சின்ன மாமனார் தான். இவர் தான் எங்கள் சின்ன மாமனார். அவர் வந்துட்டு ஃபிஷ்ஷெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு பீஸ் 50 ரூபா, ஒரு பீஸ் 10 ரூபான்ட்டுன்னு. அப்புறம் அப்படியே ஃபன் பண்ணிட்டு சரி பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டுன்னு அப்புறமேட்டு மீனெல்லாம் வந்துட்டு பொரிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் சைட் பை சைட் வந்துட்டு எங்கள் மாமியார் அவங்களும் வந்துட்டு மீன் குழம்பும் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கிளிப்ஸையும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மீன் குழம்பு வந்து சூப்பராக கொதிச்சிட்டு இருந்தது. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது அன்றைக்கி வந்து மீன் குழம்பு. நார்மலாகவே வந்துட்டு எங்கள் சின்ன மாமியார் வந்துட்டு நல்லாவே பண்ணுவாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. ரெசிபீஸ் எல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்யூச்சர் வீடியோஸ்லலாம் நான் வந்துட்டு ஒவ்வொரு ரெசிபீஸாக நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் கண்டிப்பாக. அப்புறம் அவ்வளோதாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமேட்டு எல்லாம் உட்காந்து நல்லா வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு காசிப் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். மாமியார்லேருந்து மருமகள்லேருந்து நாத்தனார் வரைக்கும் எல்லாம் ஜாயிண்ட்டாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இதில் நீங்கள் இன்னொன்று நீங்கள் நோட் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும். எல்லாம் பாருங்கள் எப்படி கலர் கலராக நைட்டி போட்டு நாங்கள் வந்துட்டு உட்காந்துட்ருக்கோன்ட்டுன்னு. சரி ஓகே வீடியோ எடுக்கிறேன், எல்லாம் வந்து ஃபுட் ரிவ்யூ கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவ இருந்துட்டு நான் பாரு எப்படி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் காமிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எங்கள் சின்ன மாமியார் இருந்துட்டு அவள் என்ன காட்டுறா, இப்படி இல்லை காட்டணும் ஃபிஷ்ஷை எடுத்து அப்படின்ற மாதிரிலாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் மாமனார் வந்து நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே சாப்பிட்டு எல்லாம் வெளியே உட்காந்துட்டு இருக்கப்போ இந்த அண்ணா வந்துட்டு முட்டாய் வித்துட்டு இருந்தார் வண்டியில். சரி அவரை கூப்பிடுங்க எல்லாம் வாங்குவோம் அப்படின்ற மாதிரிலாம் வாங்கிட்டு இருந்தோம். இவர் நிறையா வந்துட்டு குடல் ஐட்டம்ஸு, நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாரு. நிறைய இருந்தது அந்த சின்ன வண்டியிலேயே. எல்லாம் வந்து 10 ரூபா பேக்கெட்டு, 5 ரூபா பேக்கெட் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, எல்லாம் அஃபோர்டபுள் ரேஞ்சில். அப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னை கேட்டுகிட்டு இருந்தாங்க, உனக்கு என்ன வேணும் வா வந்து எடு அப்படின்ட்டுலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சீரக மிட்டாயி, அப்புறம் எனக்கு வந்து அந்த தேங்காய் பர்ஃபி ஒன்று வாங்குங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதோ அந்த பையன் எடுத்து காட்டுறான் பாருங்க. அந்த மிட்டாய் வந்துட்டு எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நல்லா இருந்துச்சு. அது பேக்கெட் வந்து 10 ரூபான்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது. இதுதான் வந்துட்டு நான் அவங்க வாங்கினது எல்லாம், தேன் மிட்டாய், சீரக மிட்டாய் எல்லாம். அதுக்கப்புறம் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வாங்க கிரிக்கெட் விளையாடுவோம் எல்லாம் வாங்க அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலாக சின்ன பசங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க நாமளாம் விளையாடுவோன்ட்டு அவனுங்கிட்ட வாங்கி நாங்களும் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். அது பத்தாதுன்னு வாங்க சாபூத்ரிச் போடுங்க நெக்ஸ்ட்டு கேம் விளையாடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பாருங்கள், எவ்வளோ குட்டீஸ் பாருங்கள். அப்புறம் அவங்களோடலாம் சேர்ந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது அன்னைக்கான டே வந்துட்டு. நல்லாயிருக்கும். அவங்க போனாவே வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும். ஒரு எந்தவித கவலை எதுவுமே வந்துட்டு இல்லாமல் ஒரு மாதிரி ஜாலியாக நல்லாயிருக்கும். அதனாலயே வந்துட்டு நான் வந்துட்டு அங்கே போகிறதுக்கு வந்து லைக் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் மாமியார் வந்து ஒரு மினி கார்டன் மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க அந்த சின்ன இடத்துலையே. கீரை பாருங்கள், இந்த பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை, புதினா தழை, அதிலே பாருங்கள் இவ்வளோ குட்டி குட்டியாக எல்லாம் முளைச்சிருந்தது. அதுக்கப்புறமேட்டு வந்து பாவக்காய் செடி, பாவக்காய்லாம் நிறைய காய் வச்சுருந்தது, பெருசு பெருசாக இருந்தது. காயெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பாவக்காய் அதுவும் நிறைய காய் வந்து வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிரண்டை வந்து அந்த கொடியை வந்து மேலே வந்து மொட்டை மாடி வரைக்கும் அந்த கொடியை வந்து கயிறில் கட்டியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்கவே. இவ்வளோ சின்ன இடத்துல வந்து குட்டி கார்டனிங் செட்டப் வந்துட்டு பண்ணியிருந்தது ரொம்ப அழகாக இருந்தது. நல்லாவும் பராமரிச்சிருந்தாங்க. பூச்செடி முதற்கொண்டு அவரைச்செடி, அந்த அவரைச்செடிக்கெலாம் வந்து ஒரு பந்தல் மாதிரி மொட்டை மாடியில் வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.